மக்காச்சோள சூப். மக்காச்சோளம், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, பல்லாரி, மிளகு, பூண்டு, உப்பு, மல்லித்தழை, கட் பண்ண இஞ்சி, கொழுப்பு, மட்டன் கொழுப்பு, சுகர், ஆயிலு. ஆயில் ஊற்றிட்டு கொழுப்பை போட்டுக்குங்க. கொழுப்பை நல்லா பிரட்டி விட்டாச்சு. பூண்டு, இந்த சூப்புக்கு வந்து அதிகமாக பூண்டு சேர்ப்பேன் நான். மறுபடியும் பூண்டு தான் போடுறேன். பூண்டு நிறைய போட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பல்லாரி, பெரிய வெங்காயம் பெருசாக கட் பண்ணி வச்சுருந்தது போடுறேன். அடுத்து அந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணி போடுறோம். இது வந்து மேட்டுப்பாளைய உருளைக்கிழங்கு, ரொம்ப மாவு மாதிரி இருக்கும். எண்ணெயில் ஒரு சுற்று விட்டதுமே நல்லா மாவு மாதிரி வெந்துடும். சூப்பில் எடுத்து சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா கரையும் பார்த்துக்குங்க. மேட்டுப்பாளைய கிழங்கு வாங்குங்க. இது இஞ்சி நம்ம நைஸாக கட் பண்ணி அடித்து வச்சுருக்கோம். இஞ்சியை போட்டுக்குங்க. இஞ்சியை போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு. காரம் இல்லாமல் இருக்கணும் இந்த சூப் எடுத்து குடிக்கிறதுக்கு. ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஒரு டீ குடிச்ச மாதிரி இருக்கணும். கல்லுப்பு, சுகரு கண்டிப்பாக ஆட் பண்ணணும் சூப்பில். ஏன்னா இது பிளைன் சூப்பு மாதிரி, மசாலா இல்லாதது. அதனால அந்த டேஸ்ட் கொடுக்கறதுக்கு இந்த சுகர் வந்து நம்ம ஆட் பண்ணியே ஆகணும். மல்லித்தழை ஃபைனலாக வந்து மல்லித்தழையை போட்டு சுற்றி விட்டுறோம் எண்ணெயில். ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து ஹெல்த்தியானது. இந்த கால் வலி உள்ளவங்களுக்குலாம் இந்த மாதிரி, முழங்கால் வலி உள்ளவங்களாம் இந்த மாதிரி வச்சு ரெகுலராக சாப்பாடை மாவு ஐட்டத்தை கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா முழங்கால் வலி கொஞ்ச நாளே தீந்துரும். ஒரு 40 48 நாள் ஒரு மண்டலம் இந்த மாதிரி வந்து சூப்பு செஞ்சு சாப்பிடணும். அதில் வந்து மாவு ஐட்டத்தை அவங்க குறைச்சிடணும். கண்டிப்பாக மாவு ஐட்டத்தை தின்னுட்டு இந்த மாதிரி சூப் எடுக்கக்கூடாது. சூப் பாருங்க, அருமையாக கொதிச்சிருச்சு. சூப்பராக இருக்கும். ஸ்பைசியே இல்லாதது, நாரோட ஃபுல் அண்ட் ஃபுல் நார் சத்து, ஃபைபர் கண்டென்ட். கைகால் வலி, மூட்டு வலி, உடம்பு வலி எல்லா வலியுமே போகும். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாங்கன்னா உடம்புல உள்ள கசடுகள் அத்தனையுமே வெளியாகும். முள்ளங்கி ஆன்டிபயாட்டிக் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் வந்து ரத்த சுகர் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து கம்மி பண்ணும். அதிகமாக அந்த ரைஸ் ஐட்டம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி எடுங்க. மாவு ஐட்டத்தை கம்மி பண்ணுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோ இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.